இந்த விளாக் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னைய திட்டிகிட்டே இருந்தீங்க. ரெண்டே ரெண்டு நாள் காய்ச்சல் ஆளை எப்படி ஆக்கிருச்சு, சை மூஞ்சி ரொம்ப கேவலமாயிருச்சு.
எங்க அப்பாட்ட சொல்லவே இல்லை. நான் போறேன்.
நான் சொல்லுன்ட்டேன் உன்கிட்ட எத்தனையோ டைம் சொல்லிட்டேன்.
வேண்டாம், ரொம்ப பாதிக்கு பாதி போகுது.
நீ பேசாமல் அங்கே அங்கே நடக்கிற வழியை பாருங்க, தயவு செஞ்சு என்னை குழப்பி விடாதீங்க.
இங்க பாரு, நான் சொல்றது கேளுங்க. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா?
சாவு
ஆ? அம்முக்குட்டி
யாரும்மா நீ?
நான் உன்னைய பார்த்துட்டு இருந்தா நீ மாமாட்ட போற, நான் தானே உன்னை பார்த்தேன்.
என்னடா நம்ம கண்ணுக்கு தான் இப்படி தெரியுதா, நகையை கருக்கிட்டாங்களே, இது ஒரிஜினல் தங்கம் தானான்ற மாதிரி இருந்துச்சு.
என்ன கேட்கணும்? ஏன் எங்க அப்பாவை கொண்டுட்டு வாரீங்க இதுக்குள்ள? எனக்கு புரியவே இல்லை. நான் தான் இந்த வீட்டு பிள்ளை ஆயிட்டேன், அப்புறம் எதுக்கு எங்க அப்பாவை கொண்டுட்டு வரீங்க?
எது கம்மல் மட்டும் எடு, கம்மல் மட்டும் எடு.
இத்தனை தாம்மா நான் போடுவேன். இது நான் ஒன்னே ஒண்ணு கேட்கேன், இங்க வாங்க.
அம்மா வந்து அவங்க பேர பிள்ளைக்கு வாங்குறாங்க.
என்கிட்ட கொடுக்குறப்ப எடுத்துக்கிட வேண்டியதானே?
அது பெக்கட்டும், பெத்தக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணுப்பா. ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணு. ஒரு நிமிஷம் கேமரா.
போகிற பக்கம் பார்த்தா ரெண்டு பேரும் அங்கேயே சண்டை போட்டுக்குவாங்கன்னு நினச்சேன்.
இருக்கட்டும், சொன்னா நீ கேளு.
ஏமா வேண்டாம், ஏன் வேண்டாம்?
ஆ? வேண்டாம் வேண்டாம், அவ நான் சொன்னதை கேட்டாளா?
டிசைனை விட்டுட்டு இருக்கிறதுலயே ரொம்ப மொக்கையா இருக்கிற டிசைன் எடுத்துருக்குதுன்னா.
ஆட்டத்தையும் பாட்டு.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு அம்மா கூட சேர்ந்து ஒரு விலாக். அம்மா தெரியுறாங்களானே தெரியலையே, தெரியுறாங்களா? கண்ணாடியில் பாரு. ஆ, அம்மா கூட சேர்ந்து ஒரு பயணம். எங்க எப்பா நீ மயக்கே மாட்டலையா? ஆரம்பமே அலக்களிப்பா இருக்கு. ம் ஆ, இந்த விலாக் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னைய திட்டிகிட்டே இருந்தீங்க.
ஆ
அக்காவுக்கு வந்து கழுத்தில் மஞ்சள் கயிறை போட்டு விட்டுட்டு நீங்கள் மட்டும் நான் கழுத்தில் செயின் கையில் செயின்னு மினுக்கிட்டு சுற்றுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டிகிட்டே இருந்தீங்க.
ஆ ஆனா அதுக்கு வந்து
அதுக்காக அவளுக்கு செயின் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம்.
எஸ், நான் செயின் போடாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட செயின்ல வந்து ஹூக் வந்து விட்டுருச்சு. எப்போ நாங்க சென்னை லாஸ்ட் டைம் சென்னை போயிருக்கும் போதே
இல்லை, அதுக்கப்புறம் நம்ம கவரிங் செயின் கூட ஏதாச்சும் ஒன்று போட்டு மேனேஜ் பண்ணியிருக்கலாம்.
போடலாம்.
ஆனால் மணிக்கு திட்டு விழணுன்றக்காகவே மேடம் போடவே இல்லை.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, எனக்கு வந்து இமிடேஷன் போட்டா அலர்ஜி ஆயிரும். அதனாலதான் நான் வந்துட்டு இதுவுமே இந்த செயின் பாத்தீங்கன்னா இந்த எயிட்டீன் கேரட் கோல்டு மிக்ஸ் பண்ண செயின், அதனாலதான் இதை நான் போட்டிருக்கேன்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு வந்து கோல்டு செயின் வந்து மாத்துறதுக்காண்டி போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த செயினை கொடுத்துட்டு வேற செயின் மாற்றலாம் அப்படின்ற பிளான்ல போயிட்டுருக்கோம்.
எஸ்,
இதில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது,
ஆமா,
அது அங்கே போயிட்டு என்னன்னு காட்டுறோம்.
அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணேன். இவ்வளோ நாளாக அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ தான் மறுபடியும் அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
உங்களுக்காகவே ஒரு சீக்ரெட்டான ஒரு லிங்க் வந்து நான் என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃப்ரேம் பார்த்தேன். அப்படி ரெண்டே ரெண்டு நாள் காய்ச்சல் ஆளை எப்படி ஆக்கிருச்சு, சை மூஞ்சி ரொம்ப கேவலமாயிருச்சு. ரொம்ப டயர்டாக தெரியுது.
டயர்டா தர்றீங்க, கேவலமான இல்ல.
குளிக்க வேற இல்லைல்ல, குளிக்க வேற இல்லைல்ல. வெளி நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அதை பாருங்களேன். யாருக்கெல்லாம் இதை பார்க்கும்போது உங்கள் சின்ன வயசு ஞாபகம் வருது? ஒரு வழியாக கடைக்கு வந்துட்டோம். அதுக்குள்ளமா வச்சு எடுத்துகிட்டு
பிசுறு வேற
சூப்பர்மா.
வந்திருக்கீங்க.
இருந்தது இல்லையா?
இது என்னம்மா கவரு?
நான் சொன்னேன் அப்பவே வேற எதுலயாவது வைங்கன்னு.
அதுல பாரு, அம்மா சீன் வச்சிருக்காங்க.
கீழே
ஒரு பிசுறு வேற இருந்தது. ஆமா, அவனோடதை போடணும் இல்லையா?
இருந்தாங்களா? இந்த கொக்கி கலந்ததுனால தான் மேடம் வந்து செயின் போடல. கடைசியில் என் மேலே பண்ணி போட்டாங்க. ம்
இது இப்படி இருக்கணும், இப்படி சேர்ந்து இருக்க வேண்டியது விட்டுருச்சு.
வந்த உடனே ஃபஸ்ட்டு எங்கள்கிட்ட இருக்கிற நகை எவ்வளோக்கு போகும் அப்படின்னு பார்த்தோம்.
கிராம்னா
ஒரு பவுனு
ஒரு பவுன் ஒன்னே கால் பவுன்.
ஒரு பவுன், ஒன்னே கால் பவுனா?
ஒன்னே கால் பவுன்.
இது ரெண்டு தனித்தனியாக மட்டும் பார்த்துக்கோங்க.
எங்க அப்பாட்ட சொல்லவே இல்லை நான் இந்த செயினை மாத்த போறேன்னு.
நான் சொல்லுன்ட்டேன் உன்கிட்ட எத்தனையோ டைம் சொல்லிட்டேன்.
ஆ சரிப்பா. அவங்க யாரு? மணியா? எங் ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
தானே கொடுத்துருக்கீங்க.
கீழே என்ன சொன்னாங்க இந்த செயின் வச்சதுக்கு?
அதான் அம்மாவோடது ஒன்றரை பவுன் இருக்கு, உன்னோடது ஒன்னே கால் பவுன் இருக்கு.
ஆ ஒன்னே கால். உங்களோட கை செயின்?
அப்புறம் நம்மள்ட்ட வெள்ளியில் ஒரு கொடி இருந்துச்சு, அதை கொண்டு போய் கொடுத்தோம். அதுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. அம்மா வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஒரு கிராம் கழிப்பு.
ஆமாம், இது அழுக்கு உள்ள டஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போகும் அது.
அது போடவே இல்லையே சரியா, எங்க டஸ்ட் இருக்கு?
சரி, டஸ்ட் இருந்தாலுமே
இதில் உங்களுக்கு மெல்ட் போகும் சார், டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் போகும் சார்.
இருபத்தி ரெண்டு கிராம் போகுமா?
ஆமாம் சார்.
இப்போதான் ஒரு கிராம்னு சொன்னீங்க.
அதான்
ஒரு கிராம் டஸ்ட் வெயிட் போகும் சார். அது உள்ள டஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போகும்.
ஓகே,
ப்ளஸ் மெல்ட்டுக்கே உங்களுக்கு இதில் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் நம்ம கழிப்போம். சார் கேட்டு மேனேஜர் கேட்டு சொல்லிவிட்டு
சரி, அப்போ போட வேண்டாம். ம்,
இன்னும் கம்மியாக அந்த எதை அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
வேண்டாம் வேண்டாம்.
லாஸ்ட்டு உங்களுக்கு இதில்.
எவ்வளோ வருது?
இதோட ஆக்சுவல் ரேட்டு பதிமூணாயிரரூவா வருது.
ஆ
பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு.
ஆ
அவங்க கழிச்சாங்கன்னா
உங்களுக்கு ஆக்சுவலி சார் இது எட்டாயிரத்தி எழுநூறு கிட்ட வருது.
எட்டாயிரத்தி எழுநூறுவா தரேன்.
வேண்டாம், ரொம்ப பாதிக்கு பாதி போகுது.
இது சாட்டிஸ்ஃபைன்னா கொடுத்துருங்க. ஆமாம், வெள்ளின்னா எல்லா இடத்துலையும் அப்படி தான் போவோம். ஆமாம்,
அங்கே நாங்கள் தெரிஞ்ச இட கடையில்
சரி ரைட் விடுங்க. கரெக்டாக இப்படி போய் சேரில் உட்காரும்போது மணி பன்னெண்டுங்க. இல்லை மாப்பிள்ள உட்காரு.
இப்ப நான் என்ன சொல்றேன், உங்க கை செயினோட ரேட்டுக்கு செயின் வாங்கிட்டு இந்த ரேட்டுக்கு கை செயின் வாங்கிட வேண்டியதானே?
வர்றதுக்கு
கை செயின் தான் ரொம்ப ரேட்டு வரும்.
லூசா நீ
அவளுக்கு தானே.
ஆ
அதான் அவன் அது கை செயினையும் போட்டு இங்கே பாரு,
நீ பேசாமல் அங்கே அங்கே நடக்கிற வழியை பாருங்கள். தயவு செஞ்சு என்னை குழப்பி விடாதீங்க.
நான் போட்டுக்கிட்டேன். கை செயினையும் போட்டு அதை எடுத்துக்கோ, நீ இதை போட்டுக்கோ, நான் அவனுக்கு நான் வாங்கிக்கிறேன்.
முறுக்கு செயின் மாதிரி பாக்கீங்களா எப்படி?
இல்ல இல்ல, நார்மல் ஷார்ட் செயின் நார்மலா.
நார்மல்
அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா சரி சொல்லிட்டு, ஏன் நான் தான் எடுத்தாரேன்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு அவங்களுக்கு செலவு எடுத்து விட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்புறம் அந்த மாதிரி சரி முறுக்கு செயின் தாலி செயின் வேணா நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொன்னுச்சு.
இந்த இருக்குல்லப்பா, இந்த பக்கம்.
கேளு, புது மாடலாக கொஞ்சம் புது மாடலாக
அண்ணா இப்போ லேட்டஸ்ட் மாடலா இந்த மாதிரி லீனா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கட்.
லீனா வேணும் லீனா வேணும்னு சொல்லிட்டு அவள் கடைசியில் எவ்வளோ லீனா எடுத்திருக்கான்னு பாருங்க. தானா நீ அதை பாரு. ஏம்மா உங்களுக்கு நீங்கள் பாருங்க ப்ரோ.
ஆ
இன்னும் இது எதுக்காக சொன்னேன்னா, அம்மாவுக்கு பிடிச்ச செயின் இவளுக்கு பிடிக்காது. சரி ரெண்டு பேருக்கு கிளாஷ் ஆக வேணாமேன்னு சொன்னேன். அதை கூட புரிஞ்சிக்காம அங்கே பாருங்க.
ஒரு ஒருத்தருக்கா பார்ப்போமே.
அதான் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இவ்வளோ பார்த்துக்கிட்டு ஐயா.
ஃபஸ்ட் நீங்கள்
என்ன
ம்
பார்த்துக்கிறீங்களா இல்லை?
ஆ
உனக்கு இதா?
இப்போ உனக்கு பார்த்தாங்கன்னா அவங்க இதுதான் எடுன்பாங்க.
ஏய் இது உனக்கா?
சரி, இல்லை இல்லை சும்மா பார்த்தேன்.
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா?
நாலு
சாவு
ஆ
மேரேஜ் ஆனவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த கஷ்டம்.
பிளேனாக தான் வேணும்.
என்ன
இந்த மாதிரி மேடம் ப்ளைனாக இது
பிளேனா ஆ பிளேனாக வேணும் எனக்கு. இந்த இந்த மாதிரி லைக் எக்ஸாம்பிளுக்கு வராதோ, லீனா இருந்தாலே போதும்.
மேடம் இது யார் வீட்டு சாரு?
ஏன்னா நான் இதுக்கு மேலே ஒரு செயின்
இந்த மாதிரி பால்ஸ் எதுவுமே இல்லை.
மேடம்
போட்டுருவேன்.
சரி சரி, இந்த மாதிரி பால்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த
யார் வீட்டு சார் மேடம் இது?
ஆ பால்ஸ் எதுவும்.
மாதிரி இதில் இருந்தால் ஓகேவா?
ஆ ஓகே.
எங்க உங்க டேடி எங்க?
நானும் அப்படிதான் கேட்க.
உங்க டேடி எங்க?
ஆ
அப்பா எங்க?
எனக்கு அந்த குண்டு இருக்கணுங்கிற.
அப்பா அம்மா எங்கம்மா?
குண்டு.
எங்கம்மா?
இது யார் குட்டீஸ்? அம்மு குட்டி வாடி தங்கம்.
யாரும்மா?
ஐயோ அங்க பாரு வாட்ச்.
நான் தூ
நான் நான் உன்னைய பார்த்துட்டு இருந்தா நீ மாமாட்ட போற. நான் தானே உன்னை பார்த்தேன்.
ஐயோ இதுல வேற ரெண்டு பேரும் சண்டை.
நான் தானே உன்னை பார்த்து சிரிச்சேன்.
தூக்கிட்டு போயிட்டா உன்னைய?
இந்த பாரு.
வரியா என் கூட?
இந்த மாதிரி தான் வரும்.
ஆனா கொஞ்சம் இங்க பாரு.
இப்போ வந்து ஒன்றரை பவுன்.
டீ காஃபி ஜூஸ் எதுவும்
இல்லை டீ காஃபி ஏதாவது? அப்புறம் டீ டீ கீழே போறியா?
ஜூஸ் ஏதாச்சும்
இல்ல வேணாம் உங்களுக்கு.
டீ ஏம்மா டீ சாப்பிட்றீங்களா? ஆ
ம்
நல்லா இருக்கா? இது எவ்வளவு வருதுன்னு சொன்னீங்க?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரெண்டு பவுனுக்கு
எக்ஸ்ட்ரா ஒரு கிராம் வரும்.
ரெண்டு பவுன்ல ரெண்டு பவுனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிராம் வருமா?
அப்படியா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போ எங்களோட பழைய நகையை தீயில வாட்ட கொண்டு போகிறோம். இந்த ப்ரொசீஜர் மூலமாக நகையில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கிரும். அதுக்கப்புறமா வர்ற ரேட்டும் அதுக்கப்புறமா வர்ற எடையும் தான் உண்மையான எடை அப்படின்னாங்க. நான் கூட அப்படி என்னடா அழுக்கு இருக்க போகுதுன்னு நினச்சேன். வாட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இதை பார்க்கும்போது என்னமோ வெள்ளி நகை இரும்பு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்ம கண்ணுக்கு தான் இப்படி தெரியுதா, நகையை கருக்கிட்டாங்களே, இது ஒரிஜினல் தங்கம் தானான்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா எடை போட்டு பார்க்கும்போது ஒரு சில நகையில் நிறைய டஸ்ட் இருந்ததுனால எடை ரொம்ப கம்மியாச்சு. ஒரு சில நகை அப்படியே இருந்துச்சு. அதாவது அதிகமாக கூடு கூடாக இருக்கிற நகையில் நிறைய டஸ்ட் இருந்துச்சு, எடை ரொம்ப கம்மியாக கட்டுச்சு. போயிட்டு வந்து பார்த்தா இவ்வளோ ஒல்லியான நகையை சூஸ் பண்ணி வச்சிருக்கா. அவ்வளோ தண்டி செயினை போட்டுட்டு இத்தினோண்டு செயின் எடுத்தால் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க? அதான் அவங்க அப்பாட்ட பேச சொன்னேன். கேளு,
என்ன கேட்கணும்? இல்லாட்டி ஒண்ணு பண்ணுவோம்.
நீ ஃபோன் பண்ணி தானா கேட்குறேன்.
எனக்கு இந்த செயினும் எக்ஸ்ட்ரா அம்மா வந்து கம்மல் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் கம்மலும் செயினும் சேர்த்து வாங்கிக்கிறேன்.
நீ முதல்ல கேளு.
என்ன கேட்கணும்? ஏன் எங்க அப்பாவை கொண்டுட்டு வாரீங்க இதுக்குள்ள?
அவன் நீ கேளு, நீ கேளு.
எனக்கு புரியவே இல்லை. நான் தான் இந்த வீட்டு பிள்ளை ஆயிட்டேன், அப்புறம் எதுக்கு எங்க அப்பாவை கொண்டுட்டு வாரீங்க?
எது
அது உங்க ஐயா செயின் தான் என் பிள்ளைன்னா அவன்
ப- நான் எங்க அப்பாட்ட தான்
ஆ
சூப்பர்.
நான் வந்து எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் வேற செயின் வாங்க போறேன்ப்பா ஷார்ட்டா.
ஆமாம், வேற செயின்னு சொன்னேன், அதை கொடுத்துட்டு சின்ன செயின் வாங்க போறேன்னு சொல்லலை. ஆ கேளு கேளு, டக்குன்னு கேளு, டக்குன்னு கேளு, நேரம் இல்லை எனக்கு, கேளு டக்குன்னு பாரு, நேரம் ஆகுது.
கேட்பாங்கல்ல,
செட் மாதிரி பாரு. இதெல்லாம் டைமண்டா?
ஆமா.
அப்புறம் நானும் அம்மாவும் ரெண்டு செயினாக வாங்கிட்டோம் அவளுக்கு.
அப்பதான் இந்த செயின் எடுத்தா நான்
வேணும் அந்த செயின் வேணும்.
சொல்லுங்க.
இம்மா எத்தனை தாம்மா நான் போடுவேன்? இது நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கேன், இங்க வாங்க.
கம்மல் மட்டும் எடு, கம்மல் மட்டும் எடு.
இம்மா சரி.
அவன் கூட நீ போகும்போது இதை வேணா போட்டுக்கோ. நம்ம வீட்டுக்கு அவன் கம் ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது எதை வேணா. நம்ம வீட்டில் கல்யாணம் காட்சி இருக்கு, அவன்லாம் இதை போட்டு வந்தான்னா கழுத்துல கிடக்கவே தெரியாது, அசிங்கமா பேசுவாளுங்க.
ஓ, ரெண்டு செயின் வேணாம்மா எனக்கு, ஒரு செயின் போதும்.
மரியாதையா எனக்கு சொன்னதை கேளு. எப்பவும் அந்த செயின் வீட்டில் இருக்கட்டும், இங்க வந்துட்டு எதனா ஃபங்க்ஷன் போகும்போது போட்டு.
அப்படி பார்த்தா இது ராஜேஷ் தான் செயின் மாதிரி தான் இருக்கு. நான் ராஜேஷ் தானோட செயினே போட்டுக்குவேன் வீட்டுல இருக்கும்போது.
எப் அது உனக்கு கிடையாது,
சரி, அவனுக்கு இதை கொடு, அதை நீ போட்டுக்கோ, எல்லாம் ஒண்ணுதான்.
அம்மா வந்து அவங்க பேர பிள்ளைக்கு வாங்குறாங்க.
எடுத்து கொடுக்குறப்ப எடுத்துக்கிட வேண்டியதானே?
ஆமா,
ஆ
எடுத்து கொடுக்குறப்ப எடுத்துக்கிட வேண்டியதானேக்கா?
சொல்லுங்கம்மா.
ஆ அது பெக்கட்டும், பெத்தக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இங்க பாரு, இப்போ வாங்கி வைக்கிற அது அதுக்கப்புறம் தங்கம் இன்னும் கூடும், அதனால நான் போட்டுக்கிறேன்.
நான் பெத்தக்கப்புறம் நீங்க போட்டு விடுங்க.
ஓ, அரை பவுன் எடுத்துப்பா, போய் ரெண்டு கிராம் ஆயிரும். விடுங்க, சேர்த்து வைக்காங்களா?
சும்மா போட்டு பாருங்களா?
போட்டு உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
மரியாதையா போடு, கம்மல் எடுத்து. அதுக்கு மேல அடம் பிடிக்கிற வேலை வச்சுக்கோ.
மிரர் எடுத்து
வேண்டாத வேலை பாக்கீங்க, எனக்கு சத்தியமா
நான் நிறைய ஒண்ணுப்பா.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு செயினுக்கு பதிலாக ஒரே உருப்படியான செயின் எடுத்தேன்னா பரவாயில்ல.
பிடிக்கவே இல்லை.
நீ இல்லை ரெண்டு.
எனக்கு பிடிச்சது தானப்பா நான் எடுக்க முடியும்.
ஏய் மணி, இதை எடுத்து கொடுப்பா, இது நல்லா இருக்குல்ல.
ஆ
இதுல ரேட்டு கூடமா?
அம்மா இது ரேட்டு நிறையம்மா, எழுபது ரூபா வருதுமா.
சரி, கூட முப்பது ரூபா தானுமா?
எம்மா நீங்க சும்மா இருங்க. அந்த செயின் அப்ப கழிங்க, நான் அதை வாங்கிக்கிறேன். இந்த இந்த கம்மல் எனக்கு ஓகே, இந்த கம்மல் எனக்கு பிடிச்சிருக்கு.
மணி மணி
சரி ரைட்டு.
அம்மா இந்த செயின் எனக்கு பிடிச்சி, இந்த கம்மல் எனக்கு அம்மா என்ன
நீ நான் சொல்றது இந்த கம்மல் ஜிம்னி எல்லா புடவைக்கும் போடலாம்.
அது உங்க கம்மல் கழட்டிட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த கம்மல் நான் வாங்குறேன். ஆனா எனக்கு அந்த செயின் அந்த குட்டியும் நல்லா இருக்கு பக்கத்து.
நிக்கியா அது காது ஓ ஓட்ட தொட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டு நிற்கும்.
கீழே விழுது பாருங்க.
அண்ணே
இல்ல மேல, அதான் சொல்லிட்டேன், கீழே விழுதுன்ற கீழே விழுது பாருங்க.
என்னடா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எந்த குழந்தையும் காணுமேன்னு பார்த்தேன். வந்துட்டாங்க ஒரு குட்டி. ஆட்டு
சொல்றேன், ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணுப்பா, ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணு, ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப்.
ஆட்டு, காலு காதாட்டு, இந்த பக்கம் திரும்பு. ஒரு நிமிஷம் இந்த பக்கம் திரும்ப. ஆ
நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா.
ஆ போகிற பக்கம் பார்த்தா ரெண்டு பேரும் அங்கேயே சண்டை போட்டுக்குவாங்கன்னு நினச்சேன்.
இருக்கட்டும், சொன்னா நீ கேளு. ஆமா, நாளைக்கு ஒரு குழந்தையாச்சுன்னா அதுக்கு போட்டு போறேன்.
நான் என்ன சொல்றேன், அந்த செயின் வாங்குற காசுக்கு அந்த அந்த காசை தாலி வாங்குற கா அந்த தாலி வாங்குவோம்ல, தாலி செயின் வாங்குவோம்ல, அதுக்கு போட்டா அது நான் இன்னும் கொஞ்சம் அது பெருசா வாங்கிக்குவேன்ல.
அது அந்த நேரத்துல அவன் வாங்கிட்டு போய்க்கிறான்.
ஆ
இந்த இந்த அறுபது ரூபாயில வந்து அந்த தாலி செயின் செஞ்சு அப்படியே மறைச்சிரும்.
ஏ- ஏன் முடியாது? முகப்பெல்லாம் வாங்கலாம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு.
சரி, அது வாங்கலாம்.
ஆ
சரி, அப்போ எதுக்கு உங்கள் அப்பாட்ட கேட்ட தாலி செயின்?
என்ன கேட்டேன்? நீங்க தான் வாங்க விட மாட்டேன்ட்டீங்களே, இப்ப நீங்க தானே வாங்கி தர போறீங்கன்னு ஆயிடுச்சு.
சொல்ல சொல்ல கேட்காதனால தனாவோட அப்பாக்கே கால் பண்ணி போட்டு கொடுத்துட்டேன். பாருங்க, இத்தனோண்டு செயின் வாங்கினா எப்படி ஏற்றுக்குவாங்க. நடுவில் சுதாகரையும் கொஞ்சம் போட்டு கொடுத்தேன்.
மொதல் முறையாக ப்ரொமோஷன் பண்ணி ஒரு மூவாயிரம் வந்துச்சு அவனுக்கு.
செயின் இருக்கு. ம்
இப்போவா
எப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முதல் காசு.
சரிப்பா.
இது வரைக்கும் இன்ஸ்டால சம்பாதிக்கவே இல்லை. முதல் முறையாக மூவாயிரம் ரூபாய் இவனுக்கும் சுதனுக்கும் சேர்த்து வந்துச்சு.
சரி,
மூவாயிரம் ரூபாய் சம்பாதிச்சான். என்ன பண்ணணும்?
எனக்கு வேன்
என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போய் அம்மாட்ட விடணும்.
அம்மாட்ட கொடுக்கணுமா?
தேடி தேடி எடுத்திருக்காங்க நம்மளுக்கு.
என்ன பண்ணான்னு கேளுங்க.
என்ன
சொல்லு, என்ன பண்ண சொல்லு. கா கல்யாணத்துக்கு எதுவுமே செய்யலையா எனக்கு?
ஆ
வெள்ளி மோதிரம் எனக்கும் அவளுக்கும், அவளுக்கும் தனியா மூவாயிரம் ரூபாயும் காலி பண்ணியாச்சு.
இருக்கனா நீ லூசு பையில கல்யாணத்துக்கு நாயா பேயா கார் டிரைவர் கூட செய்ய மாட்டான்.
ஆ
சீப் போன்னுட்டு போயிடுவான்.
ஏமா வேண்டாம்?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
அவன் நான் சொன்னதை கேட்டாளா?
நீங்க
எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்.
ஒரு வழியாக இவங்க பஞ்சாயத்துலாம் முடித்து நகை எடுக்கும்போது மணி அஞ்சு. எனக்கு பசியில் தலையே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. புரியுது, இந்த பேட்டில் யார் ஜெயிச்சான்னு தானே கேட்குறீங்க? தனா தான்.
இந்த ஆட்டம்
கார்த்தி அப்படியே செயின் பாக்ஸ் போட்டு இந்த குறை வேணும், அதே வாங்கிட்டு வா.
அம்மா ஹோம் டாலர் செயின்
ஆனால் இந்த செயினை வாங்கிட்டு அவள் பட்ட பாடு இருக்கே, இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.
இங்கே சண்டை போடாத குறை தான். ம் நன்றி நன்றி, thanks thanks.
சரி வா.
இத்தனை டிசைனை விட்டுட்டு இருக்கிறதுலேயே ரொம்ப மொக்கையாக இருக்கிற டிசைன் எடுத்துருக்குதுன்னா
ஐ
இந்தாங்க.
சிம்பிளா நீட்டா எலகண்டா இருக்கு.
சத்தியமாக எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து பார்க்க.
சுத்தமாக நல்லா இல்லை.
Simple neat simple neat and elegant is equal to Dhanu.
இப்போதான் என்ன விண்ணாடிப்பான்.
என்ன அப்படின்னா இந்த செயின் வந்து நான் ஏன் வித்தவுட் டாலர்ல வாங்கியிருக்கேன் அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு டாலர் கொடுத்தான் எம்னு.
ஆனால் விஷ்ணுவுக்கு முதல்ல அடி விஷ்ணுவுக்கு தான் விடணும்.
விஷ்ணுக்காண்டி நான் இந்த
யா எல்லாரும் செயினுக்கு ஏற்ற மாதிரி டாலர் வாங்குவாங்க. இவ டாலருக்கு ஏற்ற மாதிரி செயின் வாங்கியிருக்கான். அதுவும் சரி, டாலருக்கு ஏற்ற மாதிரி செயின் வாங்குறது கூட பரவாயில்லைங்க. அந்த டாலர் கண்ணுக்கு தெரியணுன்றதுக்காக செயின் கண்ணுக்கே தெரிய வேண்டாம்னு நினைச்சு
ஆ ஏன் எனக்கு மெயின் இதுதான். இப்ப நீங்க சொன்னீங்க அதான் பாயிண்ட். எனக்கு அந்த டாலர் வந்து ஸ்பெசிஃபிக்கா தெரியணுங்கிறதுக்காண்டி தான் செயின் நான் லைட்டா வாங்கினேன். ஏன் அப்படின்னா அந்த டாலர்ல எம் இருக்கு, எம் ஃபார் மணி. எனக்கு அவங்க வந்து தெரியணும்.
விஷ்ணு
இல்லைங்க ரெண்டு பேரும்.
அப்பா.
ஆ முருகர் வந்திருக்கார்.
தெரியுதா?
ஓம் முருகா. உன்னையும் காட்டலை நான், உன்னையும் நான் காட்டவே இல்லை.
ஓம் வேல்.
அம்மா தான் நான் சொன்னபடி ஜம்முன்னு எடுத்திருக்கு. இவ்வளோ இருக்காள் இங்கே பாருங்க, யாருக்காவது கண்ணுக்கு தெரியுது அந்த செயின்? ஆனால் இதுக்கு ஏதாவது கழுவி ஊற்றுனீங்கன்னா இவளையே ஊற்றுங்க.
அம்மா எடுத்தேன்னா அம்மா போடுறதுக்கா?
எனக்கு பிடிச்சி
இப்போ நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம மெனக்கிட்டு இதை எடுத்துகிட்டு வந்துட்டான்.
நாளைக்கு பேரன் பேத்தி.
எப்பா நல்லா நல்லா தானப்பா இருக்கு.
நல்லாவே இல்லைப்பா.
எண்ட் ஆஃப் the day husband தான்.
கடை கேட்டா கேட்டா திரும்ப திரும்ப அந்த சைடு அந்த சைடு எனக்கு டைமண்டில் இது வேணும்ட்டான்.
End of the day end of the day husband தான் ஒய்ஃபை ரசிக்கணும்.
நீ அதுக்கு வந்து உருப்படியாக வாங்கியிருக்கணும்.
அழகா தான் வாங்கியிருக்கேன்.